துலாம் ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் நேர்மை, சமநிலை தன்மை அனைவராலும் பாராட்டப்படும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருப்பதால் வாழ்க்கையில் பல திசைகளிலும் வளர்ச்சி தெரியும். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த காலம் இது. வேலைவாய்ப்பில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். பேச்சுத் திறமையை வைத்தே உயர்வை பெறுவீர்கள். அரசு சம்பந்தமான வேலைகளில் இருப்பவர்கள் மாற்றம் அல்லது பதவி உயர்வை பெறலாம். தொழிலில் பழைய கூட்டாளிகளால் நன்மை கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். ஆனால் விருப்ப செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் உண்டு. பெரிய முதலீடுகள் செய்யும் முன் ஆலோசனை அவசியம். உறவுகளில் அமைதி காணப்படும். தம்பதியர் இடையே சிறு முரண்பாடுகள் இருந்தாலும் விரைவில் சரியாகும். திருமணமாகாதவர்கள் உறுதியான நல்ல யோசனை வரும். உடல்நலத்தில் சிறு சோர்வுகள், காய்ச்சல் போன்றவை ஏற்படலாம். தூக்கத்தில் கவனம் தேவை. மன அழுத்தம் தவிர்க்க தியானம், மனப்பாடம் போன்ற ஆன்மீக வழிகளை கடைபிடிக்கவும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபடவும். வீட்டில் துலாம்பல பூஜை செய்து மன அமைதி பெறலாம். சுருக்கமாக சொன்னால், இந்த மாதம் துலாமருக்கு சமநிலையோடு வளர்ச்சி கொடுக்கும் ஒரு நிலையான காலமாக இருக்கும்.